வணக்கம். இன்னைக்கு நாம அலச போறது நீங்க அனுப்புன ஒரு அசாதாரணமான கட்டுரை. தலைப்பு நிலாவும் பிரபஞ்சமும் பேசிக்கொள்ளும் இரவு. இது ஒரு அறிவியல் கட்டுரை இல்ல, ஆனா அறிவியலையும் தாண்டி யோசிக்க வைக்கிற ஒரு கவித்துவமான பார்வை. நிலா, பிரபஞ்சம், அப்புறம் நாம, இது மூணுக்கும் உள்ள ஒரு ஆழமான தொடர்பை இத அலசுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த கட்டுரையின் முதல் வரியே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. பிரபஞ்சத்தை அமைதியால் நிரம்பிய ஒரு அளவில்லா கவிதை அப்படின்னு வர்ணிக்குது. ஆனா பிரபஞ்சம் உண்மையிலே அமைதியா இருக்கா? சூப்பர்னோவா, கருந்துளைகள்னு ஒரே சத்தமும் குழப்பமுமான ஒரு இடமா இல்லையா அது?
நீங்க கேக்குறது ஒரு அருமையான கேள்வி. அதுதான் இந்த கட்டுரையின் அழகே. அது பிரபஞ்சத்தோட அந்த பிசிக்கல் அமைதியை பத்தி பேசல, அதோட மனோரீதியான அமைதியை பத்தி பேசுது. அதாவது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை தன்னுள் வச்சிருந்தும் அது தன்னை பத்தி எந்த பெருமையும் பேசிக்காத ஒரு பேரமைதி. இந்த கட்டுரையோட பார்வைப்படி அந்த அமைதியான பிரபஞ்சத்துக்குள்ள நமக்கு ஒரு மென்மையான வெளிச்சம் தேவைப்படுது. அந்த வெளிச்சம் தான் நிலா. சூரியன் போனப்புறம் இந்த உலகத்தை தனிமையில விட மறுக்கும் ஒரு மென்மையான மனசு அப்படின்னு நிலாவை சொல்றது இவ்ளோ அழகா இருக்கு பாருங்க.
ஆமா, அந்த மென்மையான மனசுங்கிற உருவகம் என்னவோ மனசுக்கு ரொம்ப நெருக்கமா தான் இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். நிலாவ இப்படி மென்மையா ஆறுதல் தர ஒரு விஷயமா பாக்குறது ஒரு குறிப்பிட்ட கலாச்சார பார்வைதானே? சில பழைய கதைகள்ல, சில கலாச்சாரங்கள்ல நிலாவ ஒரு அமானுஷ சக்தியா, ஒரு பயமுறுத்தக்கூடிய விஷயமாவும் பார்த்திருக்காங்களே.
நிச்சயமா, அது முற்றிலும் உண்மை. ஆனா இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கட்டுரை அந்த மென்மையான உருவகத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அறிவியல் உண்மையோட பொருத்தி பார்க்க வைக்குது. நாம கவிதையா தனிமையில் விடமறுக்கும் மனசுன்னு சொல்றோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது தெரியுமா? இதே நிலாதான் தன்னோட ஈர்ப்பு விசையால பூமியோட 23 டிகிரி சாய்வை நிலைப்படுத்துது. அதனால தான் நமக்கு சீரான பருவநிலைகள் கிடைக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒருவேளை நிலா இல்லைன்னா பூமி தாறுமாறா சுத்தி உயிர்கள் வாழவே முடியாத ஒரு இடமா மாறியிருக்கலாம். அப்போ கவிதை சொல்ற மாதிரி அது நம்மள உண்மையாவே தனிமையில விடல, நம்மள வாழ வைக்குது. இந்த அறிவியல் உண்மையோட சேர்த்து அந்த வரிய படிக்கும்போது அதுக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் கிடைக்குது.
வாவ், இது நான் யோசிக்காத ஒரு கோணம். கவிதையும் அறிவியலும் ஒண்ணுக்கொன்னு எதிரானதுன்னு நினைப்போம். ஆனா இங்க ஒண்ணு இன்னொன்னுக்கு வலு சேர்க்குது. சரி, அப்போ இந்த மென்மையான நம்மள பாதுகாக்கிற நிலா ஒரு பெரிய படத்தோட சின்ன அம்சம்தான் இல்லையா? அந்த கனவை காண ஒரு பெரிய வெளி வேணும். அத பத்தி தான் இந்த கட்டுரை அடுத்ததா பேசுதா?
அதேதான். ஒரு கனவு எவ்வளவு அழகா இருந்தாலும் அது மிதக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். நிலா ஒரு அழகான கனவுன்னா அந்த கனவை காண்கிற விஸ்தாரமான இடம்தான் பிரபஞ்சம்னு இந்த கட்டுரை சொல்லுது. இங்கதான் அந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா வெளிப்படுது. நிலா நம்ம கவனத்தை ஈர்க்குது. அதோட ஒளி, அதோட கலைகள் எல்லாம் நம்மள பேச வைக்குது. ஆனா அந்த நிலாவே தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கிற பிரபஞ்சம் அமைதியா இருக்கு. அது எதையும் பெருமையாக சொல்லிக் கொள்ளாதது அப்படின்னு ஒரு வரி வரும்.
பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள், கேலக்சிகள், நாம கற்பனையே செய்ய முடியாத அதிசயங்கள் எல்லாத்தையும் தன்னுள் வச்சுக்கிட்டு, ஆனா எந்த ஆரவாரமும் இல்லாம இருக்கு.
ஒரு நிமிஷம், பிரபஞ்சம் பெருமையா சொல்லிக் கொள்ளாததுன்னு சொல்றது எனக்கு முழுசா புரியல. அதோட அந்த பிரம்மாண்டமே ஒரு பெரிய ஆரவாரம் தானே. ஒரு நட்சத்திரம் வெடிக்கிறதும் ரெண்டு கேலக்ஸி மோதுறதும் அம்சம் பெரிய சம்பவங்கள் தானே. அப்புறம் எப்படி அது அமைதியானதுன்னு சொல்ல முடியும்? இந்த கட்டுரை பிரபஞ்சத்தோட அந்த ஆரவாரமான, சில சமயம் பயங்கரமான பக்கத்தை ஏன் வேணும்னே தவிர்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு ஆழமான கேள்வி. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கட்டுரை பேசுறது மனித பார்வையிலான அமைதி. உதாரணத்துக்கு, ஒரு பெரிய கடலுக்குள்ள எத்தனையோ புயல்கள், சுறாக்கள், உயிர் போராட்டங்கள் நடக்கும். ஆனா தூரத்துல இருந்து கடற்கரையில நின்று பார்க்கிற நமக்கு கடல் அமைதியா எல்லையில்லாம தெரியுது இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அதுபோலத்தான் பிரபஞ்சத்தோட கால அளவுலையும் அதோட அளவுலையும் ஒப்பிடும்போது ஒரு சூப்பர்னோவா வெடிப்புங்கிறது ஒரு சின்ன ஒலிக்கீற்று மாதிரி தான். அந்த பார்வையிலிருந்து பார்க்கும்போது பிரபஞ்சம் ஒரு பேரமைதி. அது தன்னோட சின்ன சின்ன ஆரவாரங்களை எல்லாம் தன்னுள் அடக்கிக்கிற ஒரு மௌனம். அந்த மௌனத்துல தான் நாம அழக ரசிக்க கத்துக்கிறோம்னு இந்த ஆசிரியர் சொல்றாரு.
ஓகே, இப்போ புரியுது. இது வந்து பெர்ஸ்பெக்டிவ் பத்தின விஷயம். நம்ம ரொம்ப கிட்ட போய் பார்த்தா சத்தம், தூரமா நின்னு பார்த்தா அமைதி. சரி, அப்போ இந்த மென்மையான நிலா, இந்த பிரம்மாண்டமான அமைதியான பிரபஞ்சம், இது ரெண்டையும் வச்சு கடைசில நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்க? எப்படி இது நம்மளோட வாழ்க்கையோட இணையுது?
இங்க தான் இந்த கட்டுரை ஒரு கண்ணாடி மாதிரி நம்ம முன்னாடி வந்து நிக்குது. அது சொல்லுது, அண்டவெளியில் நாம் மிக சிறியவர்கள்தான், ஆனால் நம்முடைய கனவுகள் அப்படிப்பட்டவை அல்லன்னு. இந்த வரியை யோசிச்சு பாருங்க. நம்ம உடல் இந்த பிரபஞ்சத்துல ஒரு தூசியை விட சின்னது. ஆனா நம்ம அறிவு, நம்ம கற்பனை இந்த பிரபஞ்சத்தோட தொடக்கம் எப்படி இருந்துச்சு, அதோட முடிவு எப்படி இருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணுது. இந்த இருநிலை, இந்த டியூவாலிட்டி தான் மனிதனோட சிறப்பு.
இது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு முரண்பாடுதான். நாம இங்க பூமியில ஒரு சின்ன எறும்ப பார்த்து ரசிக்கிறோம், அதே நேரத்துல ஆண்ட்ரோமெடா கேலக்ஸி நம்மளை நோக்கி எவ்வளவு வேகத்துல வருதுன்னு கணக்கு போடுறோம்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த கட்டுரை அதையே இன்னும் அழகா சொல்லுது. நிலாவை பார்த்து ஆசைப்பட்ட மென்மையான மனசும் பிரபஞ்சத்தை நினைத்து வியந்த பிரம்மாண்டமான அறிவும் ஒரே மனித உடலுக்குள் தான் வாழ்கிறதுன்னு. சொல்லப்போனா உளவியல் ரீதியா பார்த்தா இது நம்ம மூளையோட இடது வலது பக்க செயல்பாடுகளோட ஒரு கவித்துவமான பிரதிபலிப்பும் கூட சொல்லலாம்.
ஓ,
ஆமா, ஒரு பக்கம் தர்க்க அறிவு, பகுத்தறிவு, பிரம்மாண்டத்தை அளக்கிற அறிவு. இன்னொரு பக்கம் படைப்புணர்வு, உணர்ச்சிகள், மென்மையான விஷயங்களை ரசிக்கிற மனசு. இந்த ரெண்டையும் சமநிலையில வச்சுக்கிறது தான் ஒரு முழுமையான வாழ்க்கையோட சவால். அதத்தான் இந்த கட்டுரை நமக்கு ஞாபகப்படுத்துது.
வாவ்! நான் இத வெறும் ஒரு அழகான வரின்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க அத நம்ம மூளையோட செயல்பாடுகளோட இணைச்சு பேசும்போது அதுக்கு ஒரு புது பரிமாணமே கிடைக்குது.
அப்போ இந்த கட்டுரையோட இறுதிச் செய்தி என்ன? நாமளும் நிலா மாதிரி மென்மையா இருக்கணுமா, இல்ல பிரபஞ்சம் மாதிரி பிரம்மாண்டமா சிந்திக்கணுமா?
ரெண்டுமே வேணும்னு சொல்லுது. நிலா நமக்கு மென்மையாக ஒளிரக் கற்றுக் கொடுக்கிறது. அதாவது ஆரவாரம் இல்லாம அமைதியா நம்ம இருப்ப வெளிப்படுத்தணும். பிரபஞ்சம் நமக்கு எல்லை இல்லாம கனவு காண நினைவூட்டுகிறது. நம்ம லட்சியங்கள், நம்ம தேடல் எல்லை இல்லாம இருக்கணும். சின்ன வயசுல என் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, வானத்தை பாரு, எவ்வளோ அமைதியா இருக்கு, உன் மனசும் அப்படிதான் கத்துக்கணும்னு. அப்ப புரியாததோட அர்த்தம் இந்த மாதிரி வரிகளை படிக்கும்போது தான் முழுசா புரியுது.
அப்போ உண்மையான வலிமையும் அழகும் தங்கள பற்றி தம்பட்டம் அடிச்சுக்காது. அது அமைதியா இருக்கும். அத நாம தான் உணரணும்.
எக்ஸாக்ட்லி. அதுதான் அந்த கட்டுரையின் உச்சக்கட்டமான வரி. உண்மையான அழகு எப்போதும் அமைதியாகத்தான் இருக்கும். இது ஒரு ஆழமான தத்துவம். இன்னைக்கு நாம வாழ்ற உலகம் ரொம்ப சத்தமான உலகம். யாருக்கு என்ன அதிகமா விளம்பரப்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. ஆனா உண்மையான திறமை, உண்மையான அன்பு, உண்மையான அழகு, இது எதுக்குமே பெரிய ஆரவாரம் தேவையில்லை. அது தன்னோட இருப்பாலேயே தன்னை நிரூபிக்கும். பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுது. ஆனா அதுக்கு நாம நம்ம மனசை அமைதிப்படுத்தி அதை கேட்கணும்னு இந்த கட்டுரை சொல்லுது.
இந்த உரையாடலின் இறுதியில நாம வெறும் கவிதைய மட்டும் ரசிக்கல, அதுக்குள்ள இருக்கிற அறிவியல், உளவியல், தத்துவம்னு பல அடுக்குகளை பார்த்திருக்கோம். நிலா ஒரு மென்மையான கனவு, ஆனா அது நம்மள உயிரோட வச்சிருக்கிற ஒரு பாதுகாவலன். பிரபஞ்சம் ஒரு அமைதியான வெளி, ஆனா அதுக்குள்ள கணக்கில்லாத ஆற்றல் இயங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு தன்மைகளும் உங்களுக்குள்ளேயே இருக்குங்கிறது தான் இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட பாடம். கடைசியா இந்த கட்டுரை உங்ககிட்ட சொல்ற மாதிரி, இந்த இரவு நிலாவுக்காக மட்டும் அல்ல, உங்களுக்காகவுமே பிரகாசிக்கிறது.
ஆமா. இத முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை விட்டுட்டு போறேன். இந்த கட்டுரை பிரபஞ்சம் பேசும், நாம் கேட்போம்னு சொல்லுது. பிரபஞ்சம் அமைதியா தான் பேசுதுன்னா, நீங்க கடைசியா எப்போ உங்க மனச முழுமையா அமைதிப்படுத்தி அது என்ன சொல்லுதுன்னு காது கொடுத்து கேட்டீங்க? உங்களுடைய தனிமையான அமைதியான தருணங்கள்ல அது உங்ககிட்ட என்ன சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?